ட்ரம்ப்புக்கு அதிர்ஷ்ட தேவதை பக்கத்துல பெஞ்சு போட்டு ட்ரம்ஸ் வாசிச்சுக்கிட்டு இருக்கான். Trump இன்னொரு முறை அமெரிக்க பிரசிடென்ட் ஆகணும்னு இருந்தா அதை எவனாலையும் மாற்ற முடியாது. இப்போ அவரை சுட்டாங்கல்ல, அதுல ரெண்டு நல்ல விஷயம். ஒண்ணு ட்ரம்ப்புக்கு, இன்னொன்னு நமக்கு. ட்ரம்ப்புக்கு என்ன நல்ல விஷயம்? மனுஷனுக்கு தலைக்கு வந்தது தலப்பாகையோட போச்சு மயில, அதே மாதிரி கழுத்துக்கு வர வேண்டியது காதோட போயிருச்சு. அவர் உசுறு பொழைச்சிட்டாரு, உசுருக்கு ஒண்ணும் இல்லை. இது அவருக்கு நல்ல விஷயம். நமக்கு நல்ல வேலையா சுட்டவன் பேரு ஒரு முஸ்லீம் பேரா இல்லை இருக்கிற இது உங்களுக்கு இப்ப புரியாது. ஒரு வேளை அப்படி மட்டும் இருந்திருந்துச்சு தக்காளி, அதுக்கப்புறம் இங்க நடக்கிற என்டையர் வேர்ல்டு பூரா என்ன ஆகுன்றதே தெரியாது. இப்ப Trump வந்து சாதாரண மனுஷன் இல்லை. அவர் பிரசிடென்ட் இல்லை அப்படின்னாலும் பிரசிடென்டா இருந்தவர், பிரசிடென்ட்டுக்காக போட்டி போடுறவர். இப்ப Trump எம்ஜிஆர் மாதிரி ஆகணும்னு நினைக்கிறாப்லையா? இல்ல நமக்கு தோணல ஜென்ரல். ஏன்னா சாதாரணமான ஆள் கிடையாது. பிரசிடென்ட் கேண்டிடேட் நிக்கிற மனுஷனுக்கு எவ்வளவு செக்யூரிட்டி, அவங்க செக்யூரிட்டிலையும் எந்த குழப்படியும் கிடையாது. தெரியாம கொள்ளாம எவனாவது இவ்வளவு க்ளோஸ் ரேஞ்சில இருந்து சொல்லுவாங்க இல்ல, ஏ அவன் கையில துப்பாக்கியை வாங்கடா, சுட தெரியாம சுட்டுக்கிட்டு இருக்கான், வேற யாரையோ கொண்டுகிட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரி. ஏன்னா Trump தப்பிச்சுட்டாரு, ஒருத்தர் செத்து போயிட்டாரு, இன்னொருத்தர் உசுருக்கு போராடிட்டு இருக்க ரொம்ப சிவியரான கண்டிஷன்ல வெறும் நூறு நாள். ஏன்னா பல பேருக்கு இது உண்மையிலேயே வெளியில எவனோ ஒருத்தர் ட்ரம்ப்பை பிடிக்காதவன் செட் பண்ணதா, இல்ல ட்ரம்ப்புக்கு ரொம்ப பிடிச்சவன் செட் பண்ணதா? ஆனா இப்படி ஒரு ரிஸ்க நல்லா எல்லாருக்கும் அந்த டவுட் இருக்கத்தானே பச்சு. ஆனா இது வந்து ஒரு தாக்குதல் அப்படின்னு சொல்லி எஃப்பிஐ இப்ப கன்ஃபார்ம் பண்ணிருச்சு. இப்போ Trump சுட்டா நமக்கு என்ன, இருந்தா நமக்கு என்ன, ஒரு பைடன் மறுபடியும் வந்தா நமக்கு என்ன, வரலன்னா நமக்கு என்ன அப்படின்னு நம்ம இருந்துடலாம். பட் இருந்தாலும் ஒரு சில விஷயங்கள் அவங்கள சுத்தி தான் எல்லாமே நம்மளும் நடக்குது, அவங்கள பேஸ் பண்ணி தான் இருக்குது. உண்மையோ பொய்யோ அவங்க தான் உலகத்தோட ஒரு வல்லரசு நாடு, மேலே ஏறி நாங்க தான் நிக்கிறோம் அப்படின்னு நம்மளை படம் எடுத்தே நம்ப வச்சுட்டாங்க. பூரா ஹாலிவுட் படமும் அவங்கள பேஸ் பண்ணி தான் இருக்கு. ஒரிஜினலா அவங்க அப்படிதான் இருக்கிறாங்களான்றதும் தெரியலை. ஆனா அவங்கள சுத்தி தான் எல்லாம் நடக்குது. ஸோ இதை ஏன் பிடிக்காதவன், ஏன்னா வெளியூர்காரன் எவனாச்சும் இந்த வேலையை பார்த்துருந்தான்னா சரிங்களா, உள்ளூர்காரன் தான் இந்த வேலையை பார்த்துருக்கான். அவன் ஏன் பார்த்தா எதுக்கு பார்த்தா, இப்ப என்ன கேட்கிறாங்கன்னா அவனை பத்தி ஏதாச்சும் தகவல் கிடைச்சது பொதுமக்களுக்கு ஏதாவது தெரியும் அப்படின்னா உடனே எங்ககிட்ட ஓடி வந்து சொல்லுங்க. பிடிக்கும் போதே அவனை காலைக்கு கீழே பிடி, எதுக்கு சுட்டு கொன்னாங்க? இந்த என்கவுண்டரும் இப்ப இந்த ஆம்ஸ்ட்ராங் என்கவுண்டரும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரியே இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்.
உசுரோட பிடிக்கணும்னு நினைச்சிருந்தா பிடிச்சிருக்கலாம். அவன் ஒன்றும் ட்ரெயின்டு அசாசின்லாம் மாதிரியெல்லாம் தெரியல. ஆளை பார்த்தா பாவம் கண்ணாடியை தூக்கி போட்டுக்கிட்டு எங்கேயோ தட்டு தடுமாறி நிக்கிற மாதிரி தான் தெரியும். இல்லாட்டி ஒழுங்கா சுட்டிருப்பான்ல அவன். அவன் ஏதோ ஒரு இதுல எவனோ ஒருத்தன் எங்கேயோ தூண்டி எங் அதுக்கு பின்னாடி அதை நூலை பிடிச்சி இவனை பார்க்குறப்ப வேணா சாதாரணமா தெரியலாம். ஆனா நூலை பிடிச்சி பின்னாடி போனா எவனோ ஒருத்தன் உள்ளுக்குள்ள நல்லா வலுவா உட்காந்துருப்பான். அது யாரு அப்படின்றதுதான் எந்த கேஸ்லயுமே. ஆனா இப்போதைக்கு Trump பிரசிடென்ட் ஆகிறத இனிமே அவரே நினைச்சாலும் தடுக்க முடியாது. அந்த அளவுக்கு அவரோட ஓட்டிங்கு கீட்டிங்கு எல்லாம் வேலை சல்லு முள்ளு சல்லு முள்ளுன்னு ஏறி போகுது. பைடனு இத்தோட எனக்கு தெரிஞ்சு பிரச்சாரத்தை முடிச்சிருவார். வேண்டாம்ப்பா, எதுக்கு நம்ம போட்டு நம்மளும் பேசாம ஒரு துப்பாக்கி சூடு இது நடத்தலாமா? ஆனா இந்த தடவை நடந்துச்சு, அது பைடனுக்கு நடந்துச்சுன்னா பச்சையா கண்டுபிடிச்சிருவாங்க, இல்ல இது அந்த மாதிரிலாம் இல்லைன்ட்டு. பட் எனிஹோ இதுதான் எந்த வயசுல யாருக்கு எப்படி என்ன மாதிரியான விதம், இது வந்து அவரா உருவாக்குனதா இல்ல தானா நடந்ததா, அவருக்கு எதிராக உருவானதா, அதை பத்திலாம் தெரியாது. பட் ஆனா அவர் இப்ப நல்லா உருவாகி வலுவாகி ஸ்டடியா உட்கார்ந்துருக்காப்புல. அநேகமா அவர் தான் வருவாரு. இவருக்காக நம்ம ட்ரம்ப்புக்காக யார் யாரெல்லாம் ப்ரே பண்ணணும்னு நினைக்கிறீங்க? Trump ஃபேன் இங்கேயே இருக்கிறாங்கப்பா, அங்கேயே இருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா ட்ரம்ப்பை வந்து அதை கிறுக்குத்தனமா பண்ணுவாப்புல அப்படின்ற ஒரு இது இருந்தாலும் அதே நேரத்துல நல்லா தான் நடத்திக்கிட்டு போனாப்புல. ஆனா அவர் என்னதான் நல்லா நடத்தினாலும் எல்லாருக்குமே ஒரு சில விஷயங்கள் அந்த அழுக்கு பக்கங்கள் இருக்கு இல்லையா, அது எல்லாருக்குமே இருக்கு. எல்லாருக்குமே ஒயிட் பேஜஸ்ன்னு கிடையவே கிடையாது. சில பேச முடியாத பக்கங்கள்லாம் ஏகப்பட்டது இருக்கு. அப்படி இருந்தாலும் ட்ரம்ப்புக்கும் வந்து பெரிய ஆதரவு உள்ளுக்குள்ள இருக்கு. பட்டு யாரெல்லாம் ஒரு ஆசை, இங்கேருந்து நம்ம யாரும் ஓட்டு போட போறது இல்லை, நம்மளை யாரையும் விட போறதும் இல்லை. பட் யாருக்கெல்லாம் Trump மறுபடியும் பிரசிடென்ட் ஆகணும்னு ஆசையா இருக்கு?